நேயர்களுக்கு வணக்கம். ஹஸ்த நட்சத்திரம் பற்றி ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்ட விவரங்களை தொகுத்து இந்த வீடியோவிலே உரையாற்றுகிறேன். ஹஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் 4 பாதமும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறது. இது பஞ்ச நட்சத்திரம் என்று அழைக்கப்படும். அதாவது 5 நட்சத்திரங்களை கொண்டது என்று இதற்கு பொருள். இந்த 5 நட்சத்திரங்களையும் இணைத்தால் ஒரு கை போன்ற தோற்றத்தை தரும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவேதான் இந்த நட்சத்திரத்தை பஞ்சதாரை என்று சாஸ்திரம் சொல்கிறது. இந்த நட்சத்திரம் மிக உயர்ந்த நட்சத்திரம். அனைத்து காரியங்களையும் இந்த நட்சத்திரத்திலே செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் செய்யப்படும் சுப காரியங்கள் நல்ல பலனை தரும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து இந்த நட்சத்திரத்திலே வாணிபம் தொடங்கினால் நல்ல லாபம் கிடைக்கும் என்றும் சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒயிலாக நடப்பார்கள், மெதுவாக ஒயிலாக நடப்பார்கள், அதாவது ஸ்டைலாக நடப்பார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அதிகமான மன தெளிவு, மன உறுதி உடையவர்கள். மனதை தடுமாற விடாமல் ஒரே நிலையாக வைத்து செயல்படக்கூடியவர்கள் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இளம் வயது வரை சற்று பின்தங்கிய நிலையிலே இருப்பார்கள். ஆனால் நல்ல உழைப்பாளிகள், நல்ல எண்ணமுடையவர்கள், இனிமையாக பழகுபவர்கள், தைரியம் மிக்கவர்கள், வஞ்சகமில்லாதவர்கள், வெகுளிகள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது.
60 வயது தாண்டிவிட்டால் நெடுங்காலம் வாழ்வார்கள் என்றும் ஒரு சுவடி நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவர்களது குடும்பம் சிறிய அளவுடையதாக அமையும் என்றும் நல்ல குடும்ப வாழ்க்கை இருக்கும் என்றும் சுகபோகங்கள் அனுபவிப்பதிலே அதிக நாட்டமுடையவர்களாக இருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து இந்த நட்சத்திரம் கைபோன்ற அமைப்பை உடையது என்று சொல்லப்பட்டுள்ளதால் மனிதனின் கைதானே மனிதனுக்கு கருவி என்றும், எனவே இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் செய்யும் காரியங்கள் நீடித்த பலனை தரும் என்றும், கைவண்ண கலைஞர்களாக பெரும்பாலும் இருப்பார்கள் என்றும், கைரேகை ஜோதிடம் மற்றும் கைவினைஞர்கள் இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களாக இருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரம் மிக உற்சாகமுடையவர்களாக சதா உழைத்து முன்னேறுவார்கள். இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுடைய தந்தை யோகசாலியாக இருப்பார் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. உயர்ந்த நட்சத்திரம் அனைத்து சுப காரியங்களுக்கும் உடைய நட்சத்திரம் என்றும், இந்த நட்சத்திரத்திலே செய்யும் காரியங்கள் பல காலங்கள் நீடித்து சிறந்து விளங்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒரு தனித்தன்மையுடையவர்கள் என்றும், அவர்களது மன உறுதி, அவர்களது நிலையான செயல்பாடுகள் அவர்கள் வசிக்கும் பகுதியிலே இவரை ஒரு தலைமை பொறுப்புக்கு அழைத்து செல்லும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். நல்ல கலையானவர்களாக அழகானவர்களாக இருப்பார்கள். மெதுவாக ஒயிலாக நடப்பார்கள். நல்ல குணம் படைத்தவர்கள். தன் மனதை அலைய விடாமல் ஒரு ஒரு நிலையாக வைத்துக்கொள்ளும் நல்ல குணம் படைத்தவர்களாக இந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திர கொண்டவர்கள் இருப்பார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டுள்ளது என்ற விவரத்தை நேயர்களுக்கு தெரிவித்து, இது போன்று பல நட்சத்திரங்களினுடைய குணங்களையும் அந்த நட்சத்திரங்கள் தரும் பலன்களையும் வரிசையாக பேசி வீடியோவாக வெளியிடுகிறேன். இதற்கு முன்னால் வெளியிடப்பட்ட அந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் பார்த்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டும், எனது வீடியோவை பார்க்கும் நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும் உங்களை அன்போடு கேட்டு, உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.